கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? தேவனுடைய கிருபை மிகவும் பெரியது. ஆமா, தேவனுடைய கிருபை ரொம்ப பெருசு. அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். சங்கீதம் நூத்தி மூணாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறதுன்னு வசனம் சொல்லுது. அதாவது பூமிக்கு வானம் எவ்வளவு உயரம் இன்னைக்கு வரைக்கும் யாரும் கை கண்டே பிடிக்கல இல்லையா? அதே போலதான் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெருசா இருக்காம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அவருடைய கிருபை கிடைக்குன்னா கர்த்தருக்கு நம்ம பயப்படணும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒவ்வொரு நாள் கர்த்தருக்கு பயந்து வாழ்வீங்களா? கர்த்தருக்கு பயப்படணும்னா நம்ம என்னன்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? தீமையை வெறுப்பது தான் கர்த்தருக்கு பயப்படுற பயம். தொடர்ச்சியா கர்த்தர் பேசுறாரு. அப்போ கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானம் வரும் இல்லையா? அப்போ இன்னிலிருந்து ஒரு தீர்மானத்தோட வாழுங்க. நான் தீமையை வெறுப்பேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்யுங்க, உங்களுடைய கிருபை எனக்கு வேணும்னு நீங்க சொல்லும் போது அவ்வளவு பெரிதான கிருபை நம்ம வாழ்க்கையில இருக்கும். இந்த கிருபை என்னெல்லாம் செய்யும் பார்க்கலாமா? புலம்பல் மூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் பாருங்க. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. இந்நாள் வரைக்கும் நம்ம உயிரோடு இருக்கோம் பார்த்தீங்களா? அதுவே கர்த்தருடைய கிருபை தான். அவருடைய கிருபை நம்மளுக்கு இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் அழியாம இருக்கோம். இல்லைன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பொறாம போட்டியெல்லாம் இருக்கு. ஆனா கர்த்தர் இம்மட்டும் உங்களை உயிரோட ஜீவனோட சேமமா வச்சிருக்காரா? அது கர்த்தருடைய கிருபை. இதை நம்ம ஒவ்வொரு நாளும் உணரணும். இன்னொன்னு, நம்ம வாழ்நாள்லாம் மகிழும்படிக்கு கர்த்தருடைய கிருபை நம்மளை திருப்தியாக்குமா. சங்கீதம் தொண்ணூறு பதினாலு பாருங்க. நாங்கள் எங்கள் வாழ்நாள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும்னு இருக்கு. அப்போ காலையிலே கர்த்தருடைய கிருபை இருந்துச்சுன்னா நம்ம வாழ்நாள்லாம் எப்படி இருப்போமா? களி கூர்ந்து மகிழுவோமா? எவ்வளோ அழகான வார்த்தை இல்லையா? ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல பாருங்க. நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அதனால என்னாச்சு? ஜலப்பிரளயத்தினால இந்த உலகமே அழிஞ்சது. ஆனா நோவாவும் அவன் குடும்பத்தாரும் காக்கப்பட்டாங்க. இன்னைக்கு நீங்க இந்த பூமியில உத்தமனாவும் நீதிமானாய் வாழும்போது கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கும். நம் நிமித்தம் நம்ம குடும்பத்தார் பாதுகாக்கப்படுவாங்க. இன்னும் ஒருத்தரை மட்டும் பார்க்கலாம். மரியாதை பார்த்து தேவதூதன் சொல்றாங்க, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்றான். மரியாளுக்கு தேவனுடைய பார்வையில என்ன கிடைச்சதா? கிருபை கிடைச்சதா. இந்த உலகத்தையே ரட்சிக்க வந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ அவங்க கர்ப்பத்துல சுமக்கும் ஸ்லாக்கியத்தை பெற்றாங்க. இன்னைக்கும் நம்மளுக்கு கர்த்தருடைய கிருபை இருக்கிறதுனால தான் ஏசப்பா நம்ம இருதயத்துல வாழ்றாங்க. நம்ம எவ்வளோ பாக்கியவான்கள் பார்த்தீங்களா? அதனால கர்த்தருடைய கிருபை ஒரு நாள் அசட்டை எண்ணாதீங்க. அவருடைய கிருபை மிகவும் பெருசு. இந்த வானத்தையும் பூமியும் பார்க்கும்போது நீங்க சொல்லணும், கர்த்தாவே இவ்வளவோ பெருசு உம்முடைய கிருபை மேலே இருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் நீங்க சொல்லும் போது கர்த்தர் நம்ம காரியங்கள் எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்வார், ஆசீர்வதிப்பார், நம்மளை பாதுகாப்பார், நம்ம குடும்பத்தையும் நடத்துவார். இதுதான் இந்த மாதம் நம்ம கர்த்தர் நம்ம கூட பேசுறது. அதனால கர்த்தருடைய கண்கள் நம்மளுக்கு கிருபை கிடைத்திருக்கா அவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவின் அருமையான நாளுக்காக வேலைக்காய் நன்றிப்பா.
இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த பூமிக்கு வானம் எவ்வளோ உயரமாக இருக்கிறதோ அவ்வளோ பெருசாக உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருக்கிற ஸ்தோத்திரமையா. நாங்கள் நிர்மூலமாக உம்முடைய கிருபை ரஷாவே. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மகிழும்படி இங்கே செய்யறது உம்முடைய கிருபை. அப்பா, எங்களை பாதுகாக்கிறது உம்முடைய கிருபை. ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் வந்தது உம்முடைய கிருபை. இந்த கிருபையை நாங்கள் ஒரு நாளும் அப்பா அசட்டையாக எண்ணாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் உமக்கு பயந்து வாழ எங்களை ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. இந்த மாதம் முழுவதும் எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. நீர் மாத்திரம் மகிமைப்படுங்க பிதாவே. சகல துதிகன மகிமைக்கே செலுத்துங்க கர்த்தாவே. மீட்பரும் ரஷ்மை கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்களை வந்து தலைமையில் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய கிருபை நம்ம கூட இருக்கு. கலங்காதீங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருக்கு இஷ்டமான இன்னொரு வீடியோவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.